வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்றும் நலமுடன் வாழ்க பல்லாண்டு என இறைவனை கேட்டுக்கொண்டு உங்களுடன் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். நம்ம மேச ராசி நண்பர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியை பற்றி என்ன பலன் தரார், நம்ம எந்த அளவுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். இப்போ இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு கரெக்டாக வரிசையாக, அதாவது சனி பெயர்ச்சி வந்தது, அடுத்து பார்த்தோம்னா குரு பெயர்ச்சி ஆகிறாரு, அடுத்து பார்த்தோம்னா ராகு கேது பெயர்ச்சி, இப்படி தொடர்ந்தாப்புல ஒரு 2 மாத அளவுலையே 3 நமக்கு வந்து இந்த மூன்றும் நம்மளுக்கு வழி நடத்தக்கூடியது அப்படின்னா ஒன்று நான் சொல்லிக்கணும். ரொம்ப ரொம்ப மேச ராசி நமக்கு பிடித்த ராசி. ஏன் அப்படின்னா, அதாவது ராசியிலேயே முதல் ராசி. நம்ம எப்படி முதல் கடவுள் பிள்ளையார் சொல்லி போட்டாதான் நம்ம வாழ்க்கையே நிர்ணயிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகர் எதுக்காக இருந்தாலும் எந்த இடத்துலையா இருந்தாலும் மஞ்சள் பிடித்து பிள்ளையாரா வச்சு அவங்கள பிள்ளையாரோட ஆசீர்வாதத்தோட தான் நம்ம தொடங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல உக்காந்த மாதிரி ராசியிலேயே முதல் ராசி மேச ராசி. அந்த ராசியில நம்ம இறைவனை கண்டது போல் இருக்கும். மேச ராசின்னுட்டாவே கெத்து தான். ஏன் கெத்துனா, அவங்கள் அன்புக்கு நிகரானவர் யாரும் இல்லை. அன்பை கொடுத்துட்டா அப்படியே எல்லாமே நம்ம கிட்ட இருக்கிற சொத்தை கூட எழுதி தரேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போகக்கூடிய மேசராசி. அந்த அன்புக்கு நான் அடிமை அப்படின்னு சொல்லக்கூடிய மேசராசி. அது மட்டும் இல்லாம அரவணைப்புன்னா அவங்க கிட்ட நாங்க கத்துக்கணுங்க. ஏன்னா ஒரு கஷ்டம்னு வந்தாலும் ஒரு வேதனையில் வியாபாரத்தில் நஷ்டம்னு வந்தாலும் அதை விடு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேச ராசி ரொம்ப ரொம்ப பிடித்த ராசி. இப்போ நம்ம சனி பிடிச்சிருக்கு ஆரம்பிச்சிட்டார் ஐயா. 2.5 வருஷம் இன்னும் பிடிச்சி நம்மளை ஆட்டுவாங்க. ஃபஸ்ட்டு விரையச்சனியில் விரையச்சனி நமக்கு போயிட்டே இருக்கும், விரயம் ஆயிட்டே இருக்கும். அடுத்து ஜென்ம சனின்னு 2.5 வருடம் அது நம்மளையே பிடிச்சி ஆட்டும். ஃபஸ்ட்டு விரயத்திலேயே போயிடுவோம், ரெண்டாவது நம்ம ஜன்மத்திலேயே போயிடுவோம் உடல்ல அப்படின்னு. மூணாம் இடம் பாதச்சனி வரும்போது அதில் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சுக துக்கம் அனுபவிக்கக்கூடிய 2.5 காலம். அப்போ மொத்தம் 7.5 ஆண்டு நம்மளுக்கு ஆட்டி படைக்கக்கூடிய சனி. அந்த சனி ஆட்டி படைப்பாரான்னா மெயினாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம மேச ராசியில சனி உக்காந்தாவே நீச்சன் அடைஞ்சிடுவார். அந்த மேச ராசியில நீச்சன் அடையும் போது அவங்களால நமக்கு அதிக பாதிப்பான்னா கண்டிப்பா இல்லை. ஏன்னா அவங்க போய் கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்து இருக்கக்கூடிய அமைப்பு. எல்லாத்தையும் வாட்டி வதைச்சிட்டேன், அவங்க பாட்டிக்கும் அவங்க வழியை பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம இப்போ மேச ராசிக்கு வந்திருக்கோம், கொஞ்சம் அமைதியாக நம்ம உக்காந்துக்கலாமே அப்படின்னு சொல்லக்கூடிய விரயத்தில் தானே உட்காந்துருக்கோம். அப்போ விரயத்தை பார்த்துட்டு அது பாட்டுக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லி அமைதியாக உக்காந்துக்குவார். அப்போ நம்மளுக்கு என்னன்னா, ஒருத்தர் நம்ம கோவப்பட்டு அடித்தாலோ துன்புறுத்தினாலோ கஷ்டம். வந்து அமைதியாக உக்காந்துக்கிட்டாருன்னா என்ன செய்வோம்? இவங்க என்ன செய்கிறாங்க, சாப்பாடு வேணுமா, இல்லை எதுக்காக வந்திருக்காங்க, டீ காப்பி வேணுமா, எதுவுமே ஒன்றும் சொல்லாமல் உக்காந்துருக்காங்களே, நம்மளுக்கு புரியாது. உறவுகள் வந்து யாரோ வந்து அமைதியாக உக்காந்தா நான் ஏதோ ஒன்று கேட்கணும், தண்ணி குடிக்கிறீங்கன்னா குடிக்கணும், எதுவுமே இல்லாமல் அப்படின்னு தலையாட்டிட்டு இருந்தால் என்ன தெரியும்? அப்படி நம்ம சனி பகவான் வந்து உக்காந்துக்கிறார். அப்போ என்னமோ செய்ய வந்திருக்காங்க, நாங்கள் அதுக்கு அடிமை அப்படின்னு நினச்சிக்குவோம். அப்படிதான் இப்போ நம்ம விரயத்தில் உக்காந்துருக்கார். அந்த விரயத்தில் உட்காரும்போது நம்ம சாமர்த்தியமாக அமைதியாக உக்காந்தவங்களையே தூண்டி விடணும். என்னப்பா வேணும் உனக்கு? ஒரு முறை நம்ம அமைதியாக இருக்கிறாருன்னு கம்முன்னு இருக்கக்கூடாது, அவங்கள தட்டி எழுப்பணும். அப்படி என்னடா சொல்லுங்க சாமி, ஐயா நீங்கள் வந்திருக்கீங்க என்னன்னு சொல்லுங்கப்பா அப்படின்னு நம்ம கேட்குறோம். அப்படி அந்த சனி பகவான் நம்ம வந்து, அதாவது சனி பகவான் அப்படி அமைதியாக உட்காந்துருக்காருன்னா நம்ம வந்து அந்த விரைய செலவை அமைதியாக உட்கார்ந்தாருன்னா ஏதோ ஒன்று நம்மளுக்கு பெருசாக நடக்க வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். விரைய செலவை பெருசாக ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, அதில் போய் எல்லாம் 5 லட்சம் 10 லட்சம்னு செலவாயிடுச்சு. அவங்கள காப்பாற்றிட்டு கொண்டாடுறதே கஷ்டம். அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு விபத்து அப்படிங்கும்போது எதிரில் வரவன் நம்மளை கிராஸ் பண்ணி விட்டு நாம் விழுந்துடுவான், அவன் தப்பிச்சிட்டு போயிடுவான். அப்படியே வருவான், நம்ம அமைதியாக தான் போயிட்டு இருப்போம். ஆனால் குறுக்க வந்து நம்மளை இடிச்சிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டு இருப்பான், நாம் தான் விழுந்துட்டு காயம்பட்டு நஷ்டம் பட்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்தி 1 லட்சம் 2 லட்சம்னு செலவு பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து என்னால் முடியல, ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, வேலை பண்ண முடியல, அப்போ இருக்கிற காசெல்லாம் எடு, கடன் வாங்கு, விலையை செலவு பண்ணு அப்படிங்கிற ஒரு இதில் உக்காந்துக்குவோம். அதுக்காக தான் அந்த ஏழரை சனி வரும்போது விரயத்தை கொடுக்கக்கூடியதை நம்ம சாமர்த்தியமாக தப்பிக்க அந்த விரைய செலவை நாங்களே உருவாக்குறோம். அந்த விரைய செலவு எப்படிம்மா, நம்ம நல்லா இருக்கிறவங்கள கையை அறுத்துக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போவவா, இல்லை உடம்பு கெட்ட மாதிரி நாங்களே போய் விழுந்துக்கவா அப்படின்னா அப்படி இல்லைங்க. நம்ம அந்த இடத்துல தான் ரொம்ப துல்லியமாக யோசிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம வந்து உடல் ரீதியாக பரிசோதனை செய்யணும். நம்ம ஒரு வருடத்துக்கு ஒரு முறையோ 6 வருடத்துக்கு ஒரு முறையோ பரிசோதனை பண்ணுன்றாங்க இல்லையா, அப்படி நம்ம வைத்தியத்தில் போய் நம்ம உள்ளே நுழைஞ்சிட்டு வந்துடணும். நம்ம உடலில் அங்கங்கள் ஃபுல்லுமே ஸ்கேனிங் பண்ணி செக்கப் பண்ணிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அப்படி பண்ணும்போது விரயங்கள் அதில் முடிஞ்சிடும், அடுத்து நம்ம ஒரு மருத்துவம் ஜிஹெச், அதாவது முடியாதவங்களை படுத்திட்டு இருக்காங்க, மருத்துவத்தில் இருக்கிறாங்க, கால் கட்டு போட்டு இருக்காங்க, கை கட்டு போட்டு இருக்காங்க, இல்லை பிரசவம் குழந்தை பிறந்து இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு நம்மளால் முடிந்த துணிமணிகள், அதாவது துணியாக இருக்கலாம், உண்பதற்கு தின்பண்டங்கள், இது மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் ஒரு 10 பேர்த்துக்காவது உதவி பண்ணிட்டு வரணும். நம்ம செய்கிற உதவி எங்கே? அரச ஆஸ்பத்திரிக்கு அங்கே போய் மருத்துவத்துக்கு நம்ம உதவும் போது நம்ம உடல் மருத்துவத்து செலவை நம்ம கம்மி பண்ணிடும். ஏன்னா அந்த விரை செலவுன்னாவே வைத்தியத்தில் தான் கொடுக்கும். அந்த வைத்தியத்தை தான் நம்ம உஷாராக என்ன பண்ணுறோன்னா போய் மருத்துவத்தில் இருக்கிற சிகிச்சை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு காசு இல்லாமல் ரொம்ப சிரமத்தில் இருப்பாங்க இல்லையா? ஏன்னா காசு இருக்கிறவங்க நல்ல ஆஸ்பத்திரிக்கு போவாங்க, இல்லாதவங்க நம்ம சூழ்நிலைக்கு எங்கே போவாங்கன்னா ஜிஹெச் மருத்துவமனை, அரச மருத்துவமனைக்கு தான் போவாங்க. அவங்களுக்கு போயிட்டு ஏதோ ஒன்று முடிந்த அளவுக்கு நம்மளால் 10 பேர்த்துக்கு அந்த உதவி செஞ்சாலுமே மருத்துவத்துக்கு உண்டான செலவினம் செய்தால் எங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ நம்ம இந்த ஏழரை சனியை பற்றி கவலைப்படவே தேவையில்லைங்க, நல்லாவே இருக்கும். இந்த விரை செலவு செய்து வந்தால் நன்மை. உடல் சிகிச்சை, அதாவது ஸ்கேனிங் பண்ணி பார்த்துட்றோம், நல்லா இருக்குது, லைட்டாக கொஞ்சம் உபாதை கொடுக்குது அப்படின்ட்டு. இது வந்து மருத்துவமும் நம்மளுக்கு செலவு வரும். அந்த மருத்துவ செலவு வரும். என்னென்ன மருத்துவ செலவு வரும்னா, கண் பார்வை மங்கும், கண் பார்வை மங்கும், கண்ணுக்கு பிரச்சனைகள் வரும். சும்மா ஒரு வண்டியில் போயிட்டு இருக்கிறோம், அப்போ டக்குன்னு ஒரு பூச்சி வந்து கண்ணில் அடித்தாலும் கூட அந்த கண்ணு வலி வீணா, நல்லா இருந்தோம்ப்பா போயிட்டு இருந்தேன் திடீர்னு வண்டு வந்து கண்ணில் அடிச்சிச்சு, செவந்து போச்சு, அதுக்கு வைத்தியம் பண்ணுவோம் அதிகமாக அந்த மாதிரி. இன்னொன்று தோல் சம்மந்தப்பட்டது. இந்த தோல், அதாவது இரண்டு பக்க தோலும் அப்படியே ரொம்ப வலி, கை தூக்கவே முடியலைங்க. ஒரு பெண்களாக இருந்தால் பாத்திரம் கழுவவே முடியல, என்னால் கை தூக்க முடியல, ஆண்களாக இருந்தால் வண்டி ஓட்டிட்டு போக முடியல அப்படின்ட்டு ரொம்ப சிரமங்கள் உண்டு பண்ணும். அதுதான் அந்த ப்ராப்ளம். அந்த மாதிரி கண்ணுக்கும் தோலுக்கும் கண்டிப்பாக உபாதைகள் வர்றதை நம்ம தெய்வ வழிபாடு பண்ணும்போது குறைஞ்சிடும். அந்த தெய்வ வழிபாடுன்னா நம்ம சனி பகவானும் பைரவரும். அடுத்தது நம்ம உஷாரா என்ன சொல்லியிருக்கேன், அரசு மருத்துவமனையில் இருக்கிறவங்களுக்கு நம்ம தானம் சாப்பாடு வகையிலேயோ இல்லை துணி வகையிலேயோ எடுத்து தானம் பண்ணும்போது அதிகபட்சம் எங்களால் ரொம்ப முடியலன்னாலும் ஒரு 10 பேர்த்துக்கு நம்ம செய்தாலே போதும். அந்த மாதிரி உதவி பண்ணும்போது அந்த வைத்தியம் நமக்கு குறைஞ்சிடும், அவங்களுக்கு போய் சேர்ந்துக்கும். அடுத்தது நம்ம சூப்பரான குரு வராரு. இந்த குரு அப்படின்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்னா சூப்பரோ சூப்பர். ஏன்னா ஏழரை சனி ஒரு பக்கம், குரு வந்து என்ன பண்ணுவார் நமக்கு அப்படின்னு கவலை இருக்கும். நல்லதா தெரியலையே, இன்னமும் நம்மளை ஆட்டி படைக்குமா அப்படின்னா, நம்மளுக்கு குரு வரக்கூடியவர் 11ஆம் பார்வையாக ராசியை பார்க்குறாரு. ஏன்னா இத்தனை நாள் வந்து நம்ம ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு இருந்தார். 2ஆம் இடத்துல இருந்தாலுமே வாக்குஸ்தானத்தில் நம்ம வந்து ஓரளவு வண்டி ஓட்டிட்டோம். இந்த ஒரு வருட காலம் வந்து ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னையே அந்த குரு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால நம்ம வாக்கில் வார்த்தையிலேயே கெட்டிக்காரத்தனமாக வாழ்ந்து வந்துட்டோம். இருந்தாலும் கொஞ்சம் சிரமம். இப்போ வந்து இருக்கிறது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு குரு போயிருக்கிறாரு. அந்த குரு வந்து நமக்கு சாதகமான பலன் கொடுக்குமான்னா, அந்த குரு 11ஆம் பார்வையாக ராசியை பார்க்குறாரு. அப்போ ராசியை பார்த்தா நம்ம குரு பார்த்தாலே கோடி நன்மைன்னு சொல்றது. அப்போ 11ஆம் இடம் நம்மளுக்கு வலுவாக பார்க்கும்போது உற்சாகத்துடன் நம்ம வேலை செய்யக்கூடியதாக வரும். சுறுசுறுப்பு, ரொம்ப கடினமாக ஒரு பிரச்சனை நம்மளால் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்ததை இப்போ வந்து தீர்த்துக்கலாம், தீர்க்க முடியும். அந்த குரு பார்வையினால் நம்மளால் அதையே பேஸ் பண்ணி கொண்டு வந்துடுவோம். கெட்டிக்காரத்தனமாக ஜெயிச்சிடுவோம். நம்ம ராசிக்கு 7ஆம் இடம், 7ஆம் இடம் அப்படிங்கிறது கணவன் வீடு. ஆணாக இருந்தால் கணவன் வீடு, பெண்ணாக இருந்தால் மனைவி வீடு. 5ஆம் பார்வையாக குரு பார்க்குறாரு. துலாம் வீட்டை குரு பார்க்கும்போது அப்ப மனைவியால் கணவனால் யோகம் இருக்கும். அந்த யோகம்ங்கிறது அவங்க தொழில் ரீதியாகவும் இருக்கலாம். அப்பா வீட்டு சொத்து, இப்ப ஆணாக இருந்தா பெண் மனைவி ஸ்தானத்திலேருந்து அப்பா வீட்டு சொத்து வந்துச்சுப்பா, எங்க மாமனார் சொத்து வந்துச்சு, மாமியார் சொத்து நமக்கு கொடுத்தாங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி வரவுகள் இருக்கும். அந்த வரவினால் இந்த ஆண்டு வந்து நம்மளுக்கு சுகம் கொடுக்கும். அந்த சுகம் கொடுக்கக்கூடியது ஏதோ ஒரு விதத்துல வருமானம் நம்மளுக்கு பெருகக்கூடியது. அவங்களால நம்ம சந்தோஷம் அனுபவிக்கணும். அப்ப அடிக்கடி நம்மளுக்கு பிரச்சனை வருதான்னா அந்த பார்வை ரெண்டு பேருமே மனஸ்தாபத்துல கணவன் மனைவி இருந்திருந்தாலும் இப்போ வந்து சேர்ற உண்டான பாக்கியம் வரும். இப்போ கோர்ட்டு கேஸில் ஏதோ ஒன்று பிரச்சனை அப்படின்னு டைவர்ஸே போட்டிருந்தாலும் அங்கே போன்னு பார்த்தா இவங்க பிரிஞ்சிடுவாங்களான்னு பார்த்து டைவர்ஸு முடிஞ்சிச்சின்ற நேரத்தில் இவங்க பாட்டா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அது கிடக்குது போ, கோர்ட்டில் என்னமோ இருந்துட்டு போகுது, நாம் இன்னுமே பொழைப்போம் அப்படின்னு வந்துடுவாங்க. அப்போ சேர்ந்து பொழைக்கக்கூடிய அமைப்பு அவங்களுக்குள்ள எண்ணம் மாறிடும், அப்படியே மாறிடும். அந்த குரு வந்து ராசிக்கு 7ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக, ஏன்னா குருவுக்கு வந்து 5ஆம் பார்வை வலுவு. அப்போ வந்து மனைவி ஸ்தானம் கணவன் ஸ்தானம்ங்கிறது வலுவு, அவங்க அந்யோன்யமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். எத்தனை நாளாக மனைவி பேச்சை கேட்காமையோ கணவன் பேச்சை கேட்காமையோ ஒரு பிடிவாதமாக கூட இருக்கலாம். ஆனால் இப்போ வந்து இதை செய்யலாங்க, இந்த மாதிரி ஐடியா பண்ணி இப்படி நம்ம போய்க்கலாம், இப்போ அது நம்மளுக்கு வளர்ச்சி ஆகும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வந்து உருவாகிடும். இது குருவோட அமைப்பு. அதே போல் மேச ராசிக்கு 11ஆம் இடம் கும்பத்தை குரு 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். லாபஸ்தானத்தை 9ஆம் பார்வையாக பார்க்கும்போது நம்ம ஒரு வீடு மனை வாங்கக்கூடிய யோகங்கள் வரும். அந்த யோகங்கள் வரும். இன்னொன்று, பொருளாதார ரீதியாக நம்மளுக்கு வந்து முன்னேற்றமே ஆயிட்டு இருக்கும் அப்படிங்கிறத விரயத்தை கொண்டு வந்துட்டால், ஏன்னா விரயம் அப்படிங்கிறது வீடு வாங்குறதோ இல்லை பொன் பொருளோ இல்லை நிலம் அசையும் சொத்து பொன் பொருள் வாங்கி நம்ம பேங்க்கில் வச்சிடலாம், நகை வாங்கலாம் அப்படிங்கிறதோ அந்த இதுக்கு நம்மளுக்கு லாபம் தரும். அதனால் குரு பெயர்ச்சி உங்களுக்கு வந்து நன்மை தான். தைரியமாக துணிச்சலாக இருக்கலாம், பயப்பட தேவையில்லை. அடுத்து வரக்கூடிய ராகு கேது என்ன பண்றாருன்னு பார்ப்போம். கேது ராசிக்கு 5ஆம் இடம் சிம்மத்திலையும் உக்காடுறாரு. அப்ப 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், புத்திரஸ்தானம் பூர்வீகஸ்தானம், இது கேது உக்காந்துருக்காரு. 11ஆம் இடத்துல ராகு உக்காடுறாரு. ராகு உக்காந்துட்டாரு. அந்த ராகு 11ஆம் இடத்துல உக்காந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னா, ராகு அலைச்சல் திருச்சலை கொடுக்கும், லாபத்தையும் கொடுக்கும். ஏன்னா ராகு 10ஆம் இடத்துலையோ 11ஆம் இடத்துலையோ உட்காந்தா நம்மளுக்கு லாபம். அப்போ வந்து அந்த ராகு வந்து நம்மளுக்கு பொருளாதார ரீதியாக வருமானம் எப்படி எப்படி வருங்கிறத காட்டி கொடுக்கும். நம்மளுக்கு உஷாரே இல்லாமல் யோசிச்சுட்டு இருப்போம், எப்படி இதை வளர்த்துறது, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். திடீர்னு ஐடியா வரும், ராகு கொடுத்துடுவாரு, இந்த மாதிரி போங்க, இந்த இடத்துல இப்படி போனால் நம்ம இந்த மாதிரி லாபம் வந்துடும் அப்படின்ட்டு. அப்போ டக்குன்னு ஐடியா வந்து அப்படி போனால் சூப்பராக 5000 சம்பாதிக்கிறத 10,000 லாபம் எடுத்துடலாம். ஏன்னா அந்த லாபம் அது பேச்சிலேயே நம்மளுக்கு வந்துடும். அதுக்கு சாதகமாக குரு வந்து பார்வை கொடுக்குறார் 11ஆம் பார்வையாக. அதாவது ராகு இருக்காரு, ராசிக்கு 11ஆம் பார்வையாக இப்போ ராகு உக்காந்துருக்காரு. அப்ப குரு பார்வையாக 9ஆம் பார்வையாக பார்க்கிறாரு. அப்ப குரு பார்க்கும்போது 9ஆம் இடம் அங்கும்போது வலுவு. அப்போ ராகு ஐடியா தருவார், நல்லா வந்து சம்பாதிக்கலாம், இதில் போட்டால் இதில் எடுக்கலாம் அப்படின்னு. இதில் வந்து என்னென்னா மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க இதெல்லாம் வந்து லாபம் தன்னால் இந்த ஆண்டு பெருகிட்டு போகும். மார்க்கெட்டிங்கில் போடுறோம், பிஸ்னஸ் வந்து சூப்பரான ஒரு இதில் போடுறோம், ஒரு ரேஸில் பணம் கட்டுறோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு அது சாதகமாக, விளையாட்டில் பந்தயம் கட்டுறோம் அப்படின்னாலும் அந்த விளையாட்டு பந்தயத்தில் வந்து லாபம் எடுத்துடுவோம். நம்ம டக்கு டக்கு டக்குன்னு வரக்கூடியதாக இருந்துடும். அதே கேது 5ஆம் இடம் பூர்வீகஸ்தானம் புத்திரஸ்தானம்னு சொன்னேன் இல்லையா? பூர்வீகஸ்தானம் பூர்வீக சொத்து நிலைக்கும். அந்த பூர்வீக சொத்து நிலைக்கும். ஆனால் அதை வச்சு ஏதோ ஒன்று பத்திரம் வச்சு பணம் கடன் வாங்குற மாதிரியோ இல்லை அந்த இடத்தை வச்சு கடன் வாங்கி ஒரு வேற பொருள் வாங்குற மாதிரியோ ஒரு சூழ்நிலைகள் அமையும். புத்திரஸ்தானத்தினால குழந்தைங்கள்னால நல்லதான்னா அந்த குழந்தைகள்னால ஒரு லாபகரமான வாய்ப்புகள் வந்து சேரும். அந்த குழந்தைகள்னால கல்வி ஸ்தானமோ இல்லை வேலையே கிடைக்காம இருந்து திடீர்னு குழந்தைங்களுக்கு வேலை கிடைச்சிடுச்சு, அப்பாடா இனிமே நான் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், பையனுக்கு வேலை கிடைச்சிடுச்சு, பொண்ணுக்கு வேலை கிடைச்சிடுச்சு, நம்ம கொஞ்சம் இப்போ ரிலாக்ஸ் ஆகலாம், அந்த வருமானத்தில் ஒரு அளவு நம்ம முன்னேறிக்கலாம் அப்படிங்கிற அந்த குழந்தைங்கள்னால நம்மளுக்கு ஆதாயம் கிட்டும். அதே போல் அந்த பிள்ளைங்களால் ஒரு சொத்து மனை வாங்கக்கூடிய யோகம் கூட வந்துடும். இந்த ஆண்டு வந்து நம்மளுக்கு ராகு கேதுங்கும்போது அது நம்மளுக்கு பயப்பட தேவையில்லை, நன்மையாக தான் இருக்குங்க. இப்போ நம்ம சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பற்றி விளக்கம் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பெயர்ச்சி பலனுக்கு எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நமக்கு நன்மைமா அப்படின்னா, முடிந்த வரை அருகில் உள்ள விநாயகர் சன்னதிக்கு சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருளோ இல்லை நெய்வேத்தியமோ செய்து கொண்டு வணங்கி வந்தால் பரவாயில்ல. அது எல்லாத்துக்குமே அர்ச்சனை, குடும்ப அர்ச்சனையே பண்ணிட்டு வரலாம்.
இது வந்து விநாயகர் வழிபாடு செய்த வரைக்கும் நம்மளுக்கு ஏழரை சனி பாதிப்புங்கிறது கொஞ்சம் விலக்கி வைக்கும் கஷ்டத்தை. ராகு கேது அப்படின்னா ராகு நமக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதையும் அந்த விநாயகர் வந்து நமக்கு பாதிப்பு இல்லாமல் தடுத்து நிறுத்துவார். ஒரு முறை பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயில் கற்பக விநாயகரை வணங்கி வாருங்க. அங்கே எந்த நாள் வேணால் போகலாம். விநாயகருக்கு தினம் கிழமை தேவையே கிடையாது. எந்த நாளும் நம்ம விநாயகர் வணங்கினால் நன்மை தான். அதனால் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை வணங்கி வந்தால் நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஏழரை விரைய செலவு பாதிப்பில்லாமல் நன்மையை செய்யக்கூடியதாக இருக்கும். முடிந்த அளவுக்கு நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், விளக்கமாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஏதோ விளக்கம் தெரியவில்லை என்றால் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது இன்னொன்று, யாருக்கு கேள்வி இருக்குது, திருமணம் ஆகாதவங்க, தொழில் நடக்கிறது நின்றுடுச்சு, வியாபாரம் தடைப்பட்டு போச்சு, நஷ்டங்கள் ஏற்பட்டுட்டோம், ஏமாற்றம் அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிற இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறவங்க, எந்த கேள்வியோ ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து அனுப்புங்க. டேட்டா பார்த்து, அதாவது பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த ஆண்டு, பிறந்த நேரம், பிறந்த ஊர், என்ன கேள்வி கேட்குறீங்களோ அது உங்களுடைய பெயர் போட்டு ஆனா பெண்ணா, ஏன் அப்படி ஆனா பெண்ணான்னு போடுங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் பேர் கொடுக்குறீங்க, அந்த பேர் ஆனா பெண்ணாங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இப்போ ஜீவான்னு பொதுவாக வைக்கிறாங்க. இப்போ ஜீவான்னா ஆணுக்கும் வைக்கிறாங்க பெண்ணுக்கும் வைக்கிறாங்க இல்லையா? அப்போ வந்து ஜீவாங்கிறது நான் பெண்ணா ஆனான்னு எப்படி எடுத்துக்கிறது? அதனால தான் ஆனா பெண்ணாங்கிறத கண்டிப்பாக அதை எழுதி அனுப்புங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க, நான் அதை பார்த்து உங்களுக்கு என்ன தேவையோ அதற்குண்டான பதிலை கொடுக்குறேன். அடுத்தது லைவில் வரலாம் வாரத்துக்கு ஒரு நாள் அப்படின்னு பார்க்குறேன். அந்த லைவ் வந்து எப்படி என்னங்கிறது கொஞ்சம் நமக்கு வரமாட்டேங்குது. அது அடுத்தது நான் அது கரெக்ட் பண்ணிவிட்டு என்ன கேள்வி எதுனாலும் லைவில் வரேன், அதை பார்க்குறேன். என்னால் அது பண்ண முடியும்னா லைவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் கண்டிப்பாக.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மீண்டும் நன்றியை தெரிவிச்சுட்டு உங்ககிட்ட பேசினதில் பெரும் மகிழ்ச்சியோடு.